Welcome to Tamil Joy. நம்ம பாரத பிரதமர் மோடியால் இந்திய அணி அடுத்து விளையாட உள்ள டி டுவெண்டி தொடர் மொத்தமாக நிறுத்தப்பட உள்ளது. அதிர்ச்சியில் உறைந்த கிரிக்கெட் ரசிகர்கள். அது என்ன தகவல்கள்னு விரிவாக பார்ப்போம் வாங்க. நியூசிலாந்துக்கு எதிரான ஒரு நாள் தொடரை கைப்பற்றி அடுத்து வரும் டி டுவெண்டி தொடருக்காக ஆவலோடு இருக்கிறது இந்திய அணி. இந்திய அணி மட்டுமல்லாமல் இந்திய ரசிகர்களும் கூட மிக மிக ஆவலோடு எதிர்நோக்கி இருக்கிறார்கள். இந்நிலையில் நியூசிலாந்துக்கு எதிரான மூன்று டி டுவெண்டி போட்டிகள் முடிந்த பிறகு இந்தியாவில் வைத்து ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக டி டுவெண்டி போட்டிகளில் பங்கு பெற உள்ளது இந்திய அணி. இந்நிலையில் வருகிற பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி பெங்களூரில் இரண்டாவது டி டுவெண்டி போட்டியில் விளையாட இருந்தது இந்திய அணி. ஆனால் அதே நாளில் பெங்களூரில் வைத்து நடைபெறும் விமானப்படை நிகழ்ச்சி ஒன்றில் பிரதமர் மோடி கலந்து கொள்ள இருப்பதால் இந்த போட்டி இருபத்தி நான்காம் தேதி பெங்களூரில் நடப்பதற்கு பதிலாக இருபத்தி ஏழாம் தேதி விசாகப்பட்டினத்தில் நடைபெறும் என அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அட்டவணைப்படி இந்த ஒரு போட்டியால் ஒருவேளை மொத்த அட்டவணையும் மாற்றி அமைக்க வேண்டிய சூழல் உருவானால் ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான இந்த டி டுவெண்டி தொடரே மொத்தமாக நிறுத்தப்படவும் வாய்ப்புகள் உள்ளது என்று கிரிக்கெட் வட்டாரங்கள் தெரிவிக்கிறது. இதன் காரணமாக இந்திய கிரிக்கெட் நிர்வாகமே தற்போது குழப்பத்தில் சிக்கி தவிக்கிறதாம். சரி, நீங்க இப்ப சொல்லுங்க, பிரதமர் மோடியால் ஏற்பட்ட இந்த சம்பவத்தை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல தெரிவிங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.